சிவாயநம. அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் வணக்கம். இந்த வாக்கு உரையானது கடந்த இருபத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இலங்கை கொட்டாசேனையில் நடந்த சிவபுராண கூட்டுப் பிரார்த்தனையில் அகத்தியர் பெருமானால் உரைக்கப்பட்டது. வாருங்கள், வாக்கின் உரைக்குள் செல்வோம்.
இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும்.
அன்னை ஸ்ரீ லோபாமுத்ராவுடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளை பணிந்து
ஈரேழு உலகத்தையும் காத்து அருளக்கூடிய அன்னை ஸ்ரீ உண்ணாமலை அம்மை உடனுரை தந்தை அண்ணாமலையார் பொற்கமலத்தை பணிந்து இந்த பதிவினை வெளியிடுகின்றோம்.
வணக்கம்.
வணக்கம். இந்த தெய்வீக செய்தியை கேட்க வந்திருக்கும் புண்ணிய ஆத்மாக்களான உங்களை வணங்குகிறோம்.
ம்
சித்தர்களின் அருள்வாக்கை கேட்க நீங்க தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கீங்க. இது வந்து உங்க வாழ்க்கையில நல்லது நடக்க போறதுக்கான ஒரு அறிகுறி.
ஆமா, கண்டிப்பா. இன்னைக்கு நீங்க கேட்க போறது மகா சித்தர்களின் ஞானத்திலிருந்து வர ஒரு பெரும் பாக்கியம்னே சொல்லலாம்.
ஓஹோ.
ஆமா, இதனால கிடைக்க போற நன்மைகள் என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கிட்டா உங்களுக்கே அந்த ஆர்வம் வரும்.
சரி, சொல்லுங்க.
இறைவனோடு நேரடியாக உரையாடுற ஒரு ரகசியத்தை நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. இது உங்க ஆன்மீக பயணத்தையே மாத்தி அமைக்கக்கூடிய ஒரு திறவுகோல்.
கேட்கவே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இறைவன்கிட்ட நேரடியா பேசுறதா?
ஆமா.
சரி, நாம இன்னைக்கு அலச போற கேள்வியே அதுதான். இறைவனிடம் நேரடியாக பேசுவது எப்படி?
கரெக்ட்.
இதுக்கான பதில அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் மூலமா நமக்கு கிடைச்ச சித்தன் அருள்ங்கிற ஆய்வுரையிலிருந்து பார்க்க போறோம். சரிதானே?
ஆமாம். அதாவது இந்த ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, திருப்புகழ்ல வர்ற முத்தைத்தரு பத்தி திருநகைங்கிற பாடல் வந்து அது வெறும் பாடல் இல்ல, அது பெருமதிப்பிற்குரிய அருணகிரிநாதருக்கும் முருகப்பெருமானுக்கும் நடந்த ஒரு நேரடி உரையாடல்னு சொல்லுது.
ஹம். ஒரு நேரடி உரையாடலா?
ஆமா, அந்த உரையாடல் எப்படி சாத்தியமாச்சுங்கிறத பத்தி தான் நாம இப்போ ஆழமா பார்க்க போறோம்.
சரி, அப்ப முதல் கேள்வி, அந்த உரையாடல் எப்படி நடந்தது? அதுவும் குரல் இல்லாம?
இங்கதான் விஷயமே இருக்கு. அந்த ஆய்வுரை வந்து இதய துகள் அப்படின்னு ஒரு நுட்பமான விஷயத்தை பத்தி பேசுது.
இதயத்துகள், அது என்னது?
முருகப்பெருமானுக்கும் இடையான தொடர்பு நடந்திருக்கு.
ஓ, அப்ப இது வாய்மொழி உரையாடல் இல்ல?
இல்லவே இல்ல, இது இதயத்துக்குள்ள நடந்த ஒரு நேரடி தொடர்பு.
ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அப்போ இந்த துகள் அருணகிரிநாதருக்கு மட்டும் இருந்த ஒரு சிறப்பா, இல்ல நம்ம எல்லார்கிட்டயும் இருக்கா?
நல்ல கேள்வி. அந்த ஆய்வுரைப்படி இது நம்ம எல்லார்கிட்டயும் இருக்கிற ஒரு அம்சம்தான். ஆனா அது பொதுவா செயல்படாத நிலையில இருக்கும்.
ஓஹோ, ஒரு டார்மன்ட் ஸ்டேட்ல இருக்குமா?
ஆமா. ஆனா பெருமதிப்பிற்குரிய அருணகிரிநாதர் விஷயத்துல முருகப்பெருமானோட திருவருளால அந்த துகள் உயிர்ப்பிக்கப்பட்டதுன்னு அந்த ஆய்வுரை சொல்லுது.
உயிர்ப்பிக்கப்பட்டதா?
ஆமா. மூல உரையில இத ஆக்டிவேஷன் அப்படின்னு ஒரு ஆங்கில வார்த்தைய பயன்படுத்தி விளக்குறாங்க.
ஆக்டிவேஷன். அப்போ இது ஒரு விதமான ஆன்மீக தொழில்நுட்பம் மாதிரி சொல்றீங்களா?
மிகச்சரியா சொன்னீங்க. ஒரு ஸ்பிரிச்சுவல் டெக்னாலஜி தான். அந்த ஆய்வுரை இதை இன்னும் தெளிவா புரிய வைக்க ஒரு நவீன கால ஒப்பீட்டை கூட சொல்லுது.
அப்படியா? என்னது?
இன்னைக்கு நாம எப்படி கைபேசி மூலமா ஒருத்தர்ட்ட பேசுறோமோ, அதே மாதிரி அந்த இதயத்துகள் உயிர்ப்பிக்கப்பட்டதும் அருணகிரிநாதரும் முருகப்பெருமானும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டாங்கன்னு அது விவரிக்குது.
ஆமா, ஓஹோ.
இத வந்து வெறும் நம்பிக்கைன்னு மட்டும் பார்க்காம ஒரு உயர் விஞ்ஞானம் அப்படின்னும் அந்த ஆய்வுரை குறிப்பிடுது. இது ஆதி காலத்திலிருந்தே இருக்கிற ஒரு சயின்ஸ்.
அப்போ இந்த ஆய்வுரை முன்வைக்கிற மிக முக்கியமான கருத்து என்னன்னா, இந்த திறன் அருணகிரிநாதருக்கு மட்டும் சொந்தமானது இல்ல.
அதுதான் அதுதான் இதோட ஆணிவேர்.
சரியான முறையில அந்த இதயத்துகளை உயிர்ப்பிச்சா வேற யாராலையும் இறைவன் கிட்ட நேரடியா பேச முடியும், அப்படிதானே?
சத்தியமான உண்மை. அதுதான் இந்த கருத்தோட சாராம்சம். இது ஒரு தனிநபருக்கான அற்புதம் இல்ல, இது மறைக்கப்பட்ட ஒரு உலகளாவிய சாத்தியம்னு அந்த ஆய்வுரை சொல்லுது.
சரி சரி. அப்போ நம்ம பிரார்த்தனையெல்லாம் ஒரு வழி பாதையா இல்லாம,
ஆமா, ஒரு இருவழி தொடர்பாடலா மாறும். நீங்க பேசுறது மட்டும் இல்ல, அவங்க பேசுறதையும் நீங்க கேக்கலாம்.
ஆக இறைவனோடு பேசும் கருவி நமக்குள்ளேயே இருக்குங்கிறத நம்ம முதல்ல உணரணும்.
கண்டிப்பா. இந்த மகத்தான செய்திய உங்களுக்குள்ள மட்டும் வச்சுக்காதீங்க. இது எல்லா உயிர்களுக்கும் பொதுவானது.
ஆமா, இந்த தெய்வீக பதிவை உங்களால முடிஞ்ச வரைக்கும் எல்லா சமூக ஊடகங்களிலும் பகிருங்க.
வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலயும்.
நீங்க இதை பதிவிறக்கம் செஞ்சு உங்க யூடியூப் சேனல்கள்ல கூட பதிவேற்றலாம். இதுக்கு எந்த பதிப்புரிமையும் கிடையாது.
ஞானத்தை பகிர்தல்ங்கிறது மத்தவங்களுக்கு வழிகாட்டுற மாதிரி. இது உங்களுக்கு முதல் தர உயர் புண்ணியத்தை சேர்க்கும்.
சித்தர்கள் இந்த அருள்வாக்கை இவ்வளவு பொறுமையா கேட்ட உங்களுக்கு எங்க மனமார்ந்த நன்றி.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தண்டை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம்.
சர்வம் சிவார்ப்பணம்.